ராமநாதபுரத்தில் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட செயலாளர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் எம்எல்ஏ தலைமையில் ஊர்வலமாக சென்று அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அதனைத் தொடர்ந்து அனைவரும் உறுதிமொழி ஏற்றனர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் வ. சத்தியமூர்த்தி, முன்னாள் எம்.பி. பவானி ராஜேந்திரன், நகர்மன்ற தலைவர் கார்மேகம், துணைத் தலைவர் பிரவீன் தங்கம், மாநில இளைஞர் அணி துணைச் செயலாளர் இன்பா ரகு குணசேகரன், தொண்டர் அணி அமைப்பாளர் பி.டி. இராஜா மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர் திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். காதர் பாட்சா முத்துராமலிங்கம் எம்.எல்.ஏ செய்தியாளர்களிடம் பேசும்போது, ஓரணியில் தமிழ்நாடு என்ற திட்டத்தின் மூலம் 1 கோடி குடும்ப உறுப்பினர்கள் திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள 4 தொகுதிகளில் 5,28,000 தொண்டர்கள் இணைந்திருக்கின்றார்கள். 1,85,000 குடும்பத்தினர் இணைந்துள்ளனர் என்று தெரிவித்தார்.
Nam Nadu TV news செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.